முக்கியமான ஒரு விஷயம். அதை வந்து நாங்கள் வீடியோவில் கதைப்போமோ விடுவோமோன்ற ஒரு யோசனையில இருந்த நாங்கள் 32,000த்துக்கிட்ட ஓடிட்டு அந்த வீடியோ. அது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோ ஓடினதால தான் வந்த.
ஹாய் அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கைனன் வினுஷு.
நான் வினுஷ்.
எங்கே வந்தீங்க?
நான் உங்களை வீட்டு அங்கே வேலை விஷயமாக வந்தேன்.
என்ன வேற விஷயம்?
பெரியப்பா சந்திக்க.
பெரியப்பா என்ன பெரியப்பா உனக்கு என்னடி?
சும்மா நான் வீடியோ கால் நண்பரா சொல்றேன்.
சும்மா வந்தீங்க. ஓகே, என்ன இது நம்ம பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நிற்கிறோம்டா, அங்கட வீட்டு கோளுக்கு நிற்கிறோம். என்ன அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உண்மைக்குமே காலமே வீடியோ எடுக்க போயில்லை. அப்போ ஒரு மணியோ ஒன்றரைக்கு வந்து வீடியோ எடுக்க போனாங்க. பழைக்கு வந்து போனாங்க. போயிட்டு இப்போ தான் வந்தாங்க. அதாவது ஒரு 5:30 கிட்ட வேறு நானும் தம்பியும் போனாங்க, கௌதமும், அதாவது என்னுடைய தம்பியும் நானும் போனாங்க. இவர் வந்து சித்தி நம்ம விசண்ட மகன், விசண்ட மகன் சொல்கிறேன், விசண்ட தம்பி இல்லை.
ஏண்டா ஒருத்தருக்கும் தெரியாது.
சரி, ஒரு ஆள் புதுசாக வந்தால் என்ன செய்யறது? அதே நான் சொல்லத்தானே வரும். அறிமுகம் வந்து காட்டத்தானே வேணும் இல்லைடா.
நான் புதுசா
இது எந்த சேனலுக்கு புதுசாக வரேன்டா? சரியா விளங்குது. ஓகே, அப்படி இருக்க வந்து இன்றைக்கு ஒரு 5:30 போல தான் வந்து நாங்கள். வந்த உடனேயும் உண்மைக்குமே அங்கே போன இடத்துல வந்து வீடியோ எடுக்கல. காரணம் வந்து அவங்களுமே இல்லை. அப்போ நாங்கள் விட்டுட்டு வந்துட்டோம், நானும் பீச்சா கௌதமும். அப்போ வந்த இடத்துல என்ன வீடியோ எடுப்போம்ன்ற வரைக்கும் தான் எங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம். அதை வந்து நாங்கள் வீடியோவில் கதைப்போமோ விடுவோமோன்ற ஒரு யோசனையில இருந்த நாங்கள்.
நான் தான் சொன்னேன் கதைப்போம்.
அதற்கு வந்து ஆள் அதற்கு ஏன் இவரை வச்சிருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இவரும் தான் கூட வந்தவர் என்னோட. சரி, பெரிய முக்கியமான விஷயம் காய்ச்சி கொண்டு சிரிப்பு காட்டுகிறப்ப
சிரிப்பு கடவுள் அதுக்கு மெயினாலே நான் தானே.
சரியா மெயினான ஆள். ஓகே, அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் புத்தூர் கள்ளமதியில் ஒரு வீடியோ எடுத்துப்போம். உண்மைக்குமே அந்த வீடியோ வந்து 32,000த்துக்கிட்ட ஓடிட்டு அந்த வீடியோ. அது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோ ஓடினதால தான் வந்த பிரச்சனை. ஒரு பிரச்சனை ஒன்று வந்துட்டுது. பிரச்சனை என்று எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஒன்று வந்திருக்கு.
அப்ப
அப்போ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பார்க்காதாக்களுக்கு நான் சொல்கிறேன் அது என்ன வீடியோன்னு. அந்த தம்முனை காட்டினாலே விளங்கும் எல்லாருக்குமே.
இதுதான் இதுதான் இதுதான்.
கொஞ்சம் காட்டுங்க. இதான் அந்த வீடியோ. அதாவது தனது அம்மாவை திருமணம் செய்ய தயாராகும் எனது கணவன். அதாவது அப்படி ஒரு கெடிங் ஒன்று வச்சு ஒரு வீடியோ ஒன்று போட்டுப்போம். உண்மைக்குமே பார்த்தோம். அது உண்மையிலேயே அவங்க சொன்னதை வந்து நாங்கள் வச்சுனாங்க. அந்த வீடியோ வச்ச பிறகு அவங்களுக்குமே நிறைய உதவிகளை விட்டு பிரச்சனைகள் வந்திருக்கு.
உதவிகள் வந்த
அதாவது பிரச்சனை என்னன்னு சொன்னால், தம்பி அவங்களுக்கே சொல்லிக்கிறாங்க, அந்த தம்பியை கொண்டு வந்து வீடியோ அழியுங்கோ, அண்ட் அந்த வீடியோ பார்க்குறதாலே வந்து ஊருக்கே வந்து அவமானமாக இருக்குதுன்னு கதைச்ச அந்த அக்கா. மிகவுமே எனக்கு கூட ஒரு 10-15 கோளுக்கிட்ட வந்து வந்திருக்கு. உண்மைக்குமே அந்த வீடியோ போட்டு நிறைய நாள் அதாவது போட்டு அடுத்தடுத்த நிமிஷமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் கோல் இதுகள் வந்து பிரச்சனைகள் வந்து இந்த கோல் வந்துட்டு இருக்குது.
நான் சொல்லட்டும்,
வந்து அவங்களோட சொந்தக்காரர்கள் தான் எடுத்துட்டு இருந்தாங்க. எடுத்து வந்து காய்ச்சிருந்தாங்க. தம்பி ஒரு சிலர் வந்து சொல்லியிருந்தாங்க, ஒரு 100 வீதத்தில் வந்து ஒரு 50 வீதமானாக்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, தம்பி இது வந்து 100 வீதம் உண்மை. மற்றவங்க சொல்லியிருந்தாங்க, தம்பி இது அவங்க வந்து அந்த கஷ்டத்துக்காண்டி அப்படி கதைக்கிறாங்க போல இருக்காண்டு. அப்போ அந்த ஒரு பிரச்சனையை வச்சு தான் ஒரு வீடியோ வந்து நாங்கள் எடுத்து போடுவோம் என்று வந்திருக்கிறோம். உண்மைக்குமே அவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த வீடியோ தம்பி அழிங்கோ, அழிச்சா தன் அவங்களுக்கு என்ன சொல்கிறது, இந்த கதை கேட்கவே என்ன சொல்கிறது, எங்களோட ஊருக்கே வந்து அவமானம் அந்த ஒரு இதெல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. உண்மைக்குமே நானும் மட்டும்தான் பெஸ்ட்டுக்கு வந்து இந்த வீடியோ எடுக்க போனாங்க. போன இடத்து
ரெண்டாலும் அதை என்ன தெரியும், நான் ஓடி இருக்கு அந்த வீடியோ.
டேய் ஓடுறது ஓடாத வந்து 5 பேர் அதான் சொல்கிறது சின்ன படி என்னன்றது ஓடிடுறது சரியடா.
இல்லை ஓடி இருக்குதான் அது.
அதான் அதால் வந்து அவங்களுக்குமே அதான் என்ன செய்யறேன்னு தெரியாமல் கிடக்கு. நாங்களுமே அழிப்போமோ விடுவோமன்ற ஒரு இதில் இருக்குது. ஆனால் அவங்களுக்குமே வந்து சொல்லியிருந்தாங்க, அந்த அக்காவும் தம்பி எங்களுக்கு உதவி கிடைக்காட்டி பிரச்சனை இல்லை, இந்த வீடியோ அப்படின்றா நீங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா நீங்கள் அழியுங்கன்னு சொன்னாங்க. நான் உண்மைக்குமே வந்து நான் அந்த வீடியோ வந்து நான் அழிக்க மாட்டேன். காரணம் அவங்களுக்கு இந்த ஒரு உதவி வந்துச்சுன்னா நாங்கள் ஏன்னா ஒரு ஆள் உதவி அன்றைக்குமே நாங்கள் போனாங்க, போய் வந்து ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் வந்து செய்துட்டு வந்து நாங்கள் கொஞ்சம் சாமான் பண்ணி கொடுத்துனாங்க. அடுத்த கட்டமாக வந்து நான் அந்த அவங்களோட கதைச்சிருக்கிறேன் ஒரு சிலரோட வந்து அந்த அவங்களுக்கு அந்த பக்கத்தில் இருக்கிற காணிக்கை வந்து ஒரு வீடு மாதிரி கட்டி அதை சும்மா அவங்கள இருக்கட்டும் பேய பாட்டுக்கண்டு. ஆனால் உண்மைக்குமே நாங்கள் வீடியோ அழிச்சா அந்த ஹெல்ப் கூட கிடைக்காம போயிடும். அதனால வந்து நாங்கள் யோசிச்சு கொண்டிருக்கிறேன். நீ என்ன யோசிக்கிற சொல்லுவாங்க?
அழிப்போம் ஓடுவோம் அதுதான்
நீ வீடியோக்கு வாங்க இனிமே வேற பயப்படுவியோ?
என்ன
பயமா கிடக்கு
அப்படி சொல்லி போட்டாவா வீடியோ அழிக்க சொல்லி.
என்னண்டு?
அவ அவ்வளோக்கு எடுத்து சொல்றா வீடியோ அழிக்க சொல்லி.
இல்லை அவ வீடியோ அழிக்க சொல்லி இல்லைடா, இப்போ பார்க்குற ஊர்க்காரருக்கு தானே அவங்களாம் இப்போ வந்து சொல்லியிருக்கிறாங்க வந்து வீடியோ தம்பி அழிச்சா நல்லா இருக்குமே என்னடா இப்படியான ஒரு இல்லை கேடிங்க வந்து மாற்றுங்க. உண்மைக்குமே அவங்க சொன்னதை தான் நாங்கள் வச்சுனாங்களே. அதுதான் இவன் தான் வந்தோம் வந்து அந்த ஒரு அக்காவையும் சந்திச்சுனாங்கல்ல ஜெர்மன்ல இருந்து, அவங்களையுமே சந்திச்சு அம்மாவோட வந்து படிச்சேன்ட்டு அவங்க இப்போ சுவிஸில் ஜெர்மனில் இருக்கிறாங்க.
ஓ அவ பெரியம்மாவோட படிச்சவா.
அம்மா வந்து srilanka வில் இருக்கிற அவள் படிச்சேன்ட்டு அந்த அக்காவையுமே வந்து சந்திச்சு அவங்கள்ட்ட கேண்டோஸ் எல்லாம் கொடுத்தாங்க அந்த பிள்ளைகளுக்கு.
ம்
என்ன நீ தான் யோசிச்சு கொண்டு வந்த, நீ எல்லாம் கொடுக்க போறான் பிள்ளைகளுக்கு தனக்கு தரையிலேருந்து.
சரி, நான் அப்படி ஒரு காலம் நினைக்க மாட்டேன்.
அப்போ உண்மைக்குமே அதைத்தான் வந்து கதைப்பு மாட்டாத. உங்களோட கருத்துக்களும் என்ன மாதிரின்னு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. வந்து இவங்களுக்கு என்ன செய்வோம் உண்மைக்குமே அவங்களுக்குமே ஒரு கொஞ்சம் உதவி வந்து தேவைப்படுது கண்டிப்பான முறையில். அதுவுமே கொஞ்சம் உதவி கிடைச்சா சப்போர்ட்டாக இருக்குமான்னு நினைக்கிறோம். என்ன அதைத்தான் வந்து இன்றைய வீடியோவில் உண்மைக்குமே ஒரு வீடியோவும் இல்லை. அப்போ நான் யோசிச்சேன், ஓகே இதே இருக்க வீடியோ வந்து கதைச்சு போடுவோம் மட்டும். உண்மைக்குமே பார்க்குறவங்க கூட அவங்களுக்கு ஏதாவது உதவி திட்டம் ஒரு கொஞ்சம் என்றாலும் வந்து கூட கிடைக்கும். கண்டிப்பான முறையில் அவங்களுமே ஒரு ரெண்டு பிள்ளைகளோட வந்து சரியான முறையில் கஷ்டப்படுறாங்களே. எவ்வளோ இருந்தாலுமே நம்ம அவங்கள்ட்ட கணவராலையுமே வந்து என்னன்னு சொல்ற உதவி நம்ம கிடைக்காது. அதே சமயம் வந்து அவங்களுமே வந்து பிரிஞ்சு தான் இருக்கிறாங்க. இனிமே சேர்ற பாடு இல்லை.
அவ பார்த்தோட எனக்கு ஒரே கவலையா போட்டு எனக்கு.
ம் ஏன் கவலையா கிடந்தது?
இல்லை அந்த சின்ன பிள்ளையும் அதை பார்க்க கொஞ்சம் கவலையா போட்டு எனக்கு.
ம் அண்ணடா ஒன்று குடிக்கொண்டு வந்தேன் அந்த வீடியோ எடுக்கிறேன்.
அந்த வீடியோ எடுக்க அவ சொல்கிற கதையில் எனக்கு தெரியாது.
ம் நீ உதவி செஞ்சுக்கலாம்,
என்னட்ட இருந்தா உடனே செய்வேன், யோசிக்க மாட்டேன்.
யோசிக்க மாட்டேன். அப்போ உண்மைக்குமே நான் என்ன ஜோக்கா கதைக்கிறேன்னு யோசிக்காங்க, என்னடா அவன் சும்மா இதெல்லாம் விஷயம் ஒன்று யோசிப்பீங்க. அவன் உண்மையுமே எங்களுக்குமே இதால் வந்து சில பிரச்சனைகள் சில இது வரலாம். அதுக்காகத்தான் நான் முதல்லுமே முற்கூட்டியே வந்து உங்கள்கிட்ட கதைச்சிருக்கிறேன். ஏதாச்சும் பிரச்சனைன்னா அந்த வீடியோ வந்து இல்லாமல் போகும். அதாவது அந்த உதவி செய்கிற ஆட்களும் சரிதான், செய்த ஆட்களுக்குமே இதை நான் முதல்ல வந்து வீடியோ மூலமாக சொல்லிக்கிறேன். இனிமேல் யோசிக்கக்கூடாது, எங்கள்கிட்ட உதவி செய்த எங்கள் வீடியோ தம்பின்னு சொல்லக்கூடாது. அதுக்காகவே முற்கூட்டி ஆயத்தப்படுத்தி இருக்கிறோம். அப்படி ஒரு இது பிரச்சனை ஏதாச்சும் வந்துச்சுன்னா அப்போ அதைத்தான் வந்து இந்தியன் வீடியோவில் வந்து சும்மா ஒரு வீடியோ வந்து கதைச்சி போடுவோன்னு வந்த நாங்கள். இதுதான் வந்து விஷயம். 100க்கு 100 வீதம் ஓரளவு நான் சொல்லியிருப்பேன். இதுதான் விஷயம். அப்போ இதனால தான் கொஞ்சம் அவங்களோட உதவிகளையும் வந்து நிறுத்துவோமோ இல்லை அப்படி இப்படின்னு பிளான் ஒன்று இருக்குது. உண்மைக்குமே அதை ஒரு விதமாக வந்து நான் விட மாட்டேன். கண்டிப்பான முறையில் அவங்கக்கிட்ட உதவி வந்து கிடைச்சா கண்டிப்பான முறையில் நான் அதை செய்தே ஆகுவேன். அதை என்ன பிரச்சனை இருந்தாலுமே பிரச்சனை இல்லை. ஏண்டா அவங்களோட தம்பியாக்கள் தம்பியாக்கள் அவங்களுமே கதைச்சேன்ட்டுலாம் சொல்லியிருந்தாங்க வந்து நிறைய பேர் வந்து. அப்போ அதனாலேயே ஒன்றையுமே நாங்கள் பார்க்கல. நாங்கள் போனது கஷ்டம்ன்ற ஒரு இதில் என்ன அப்போ அவங்களுக்குமே வந்து சரியான முறை கஷ்டம். அப்போ நாங்களுமே வீடியோ எடுத்து போட்டோம். நாங்கள் போட்ட உடனேயுமே ஓகே அவங்கக்கிட்ட உதவி வந்து கிடைச்சது. அப்போ மறுபடியும் முதலும் ஒருக்கா போனாங்க, ஒரு 3 நாளைக்கு முன்னம் போனாங்க. இப்போ வந்து அவங்கக்கிட்ட உதவி வந்து கிடைச்சிருக்குது. ஆனால் அதையும் வந்து என்ன மாதிரி என்று தெரியல. உதவி கிடைச்சா நான் கண்டிப்பான முறையில் நாங்கள் அதை கொண்டு போய் சேர்ப்போம். ஓகே, இதை தான் வந்து வீடியோ வந்து எடுப்போம் என்று வந்திருக்கோமே. நான் அப்போ
நாங்கள் தெரிஞ்சு கொள்றோம், நீங்களும் தெரிஞ்சு கொள்ளுங்க, தெரிஞ்சு கொள்ளுங்க.
நீங்களும் தெரிஞ்சு கொள்ளுங்க, அதை தான் சொல்லிக்கிறேன். அப்போ நீங்கள் வினுஸ் அப்போ என்ன இன்றைக்கு அம்மாவோட பிறந்த நாள் என்ன அப்போ கிட்டு கொள்ளுங்க, கிட்டி ஒன்று
என்ன கேக்கு வெட்டணும்?
நானும் வந்து கேக் வெட்டுறதுக்கு முன்னமே நான் இப்போ தான் வந்தது. அப்போ ஒன்றுமே செய்யல. அப்போ கேக்கெல்லாம் பட்டி முடிஞ்சுது.
ஓ
என்ன கேக்குன்னு பேர் என்ன?
கேக்கு சோடா அதுவெல்லாம் மிஸ் பண்ணி போட்டு இப்போ என்ன செய்யுறீங்க, என்ன நடக்கும் போது இருக்கிறீங்க?
ம் ம் அதான் என்ன செய்யறது. அது முதல் ஒரு காலம் வந்து பிறந்த நாள் எல்லாருமே வந்து நின்று செய்கிறது. அதுக்கான சரியா சுச்சுவேஷனில் பொறுத்து தான் செய்கிறது. அப்போ கொத்து வளங்களுக்கு இல்லையா? அப்போ பாட்டி இல்லையோ?
கொத்தல் மாட்டிட்டு என்ன பிறந்த நாள், என்ன தானே பிறந்த நாள்?
ஆ மூட இல்லை தானே? அது சரிதானே. அப்போ ரீட் ஒன்றும் இல்லை. அப்போ எங்களுக்கு ரீட் இல்லை.
அம்மா கேட்போம்.
ம் கேட்போமே. சரியா, ஓகே. இதான் வந்து வீடியோ. ஓகே, இதோட வந்து எங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோம். எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்க
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன்
உடனுக்குடன் பெறும். இந்த வீடியோ பற்றி மறக்காமல் கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
புதிய ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.